பின்வரும் நேரியல் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. Dy by dx plus y divided by x log x is equal to sin two x by log x. நமக்கு கொடுத்துருக்க ஈக்குவேஷனே வந்து நமக்கு நேரியல் சமன்பாட்டு வடிவத்தில் இருக்குது. அதாவது dy by dx plus y into p of x is equal to q of x. Okay, இப்போ நமக்கு கணக்கு எழுதிக்கலாம். கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? Dy by dx plus y divided by x log x is equal to sin two x divided by log x. Okay, இதுல வந்து p of x அப்படிங்கிறது என்னது? நமக்கு y-னுடைய கெழு, அதாவது one by x log x. Okay, so q of x அப்படிங்கிறது என்னது? நமக்கு sin two x divided by log x. Okay, நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஃபார்முலாவுக்கு தேவையான இன்டகிரேட்டிங் ஃபேக்டரை வந்து கண்டுபிடிக்க போறோம். அதாவது தொகையீட்டு கெழு. அதுக்கு ஃபார்முலா என்னது? E power integral p dx. First நாம இன்டகிரல் pdx வந்து கண்டுபிடிக்கலாம். So this is equal to integral of one by x log x into dx. Okay, so இதை வந்து நான் கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்றேன், நல்லா பாருங்க. one by x divided by log x into dx. ஏன் இதை ரீஅரேஞ்ச் பண்ணேன்னு சொல்றேன் நான். லாக் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணா நமக்கு ஒன்று பை எக்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தெரியும். ஸோ கீழே உள்ள டேர்மை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நமக்கு மேலே உள்ள டேர்ம் கிடைக்கிறதுனால ஸோ லாக் ஆஃப் நம்மளுடைய பகுதி, so log of log x, இதுதான் நம்மளுடைய இன்டெகிரல் பிடிஎக்ஸ். ஸோ இப்போ வந்து என்னது இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் என்னது? E power integral p dx. So this is equal to இந்த ஈயும் ஒரு லாகும் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு வெறும் லாக் எக்ஸ் மட்டும் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது தீர்வுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். ஃபார்முலா வந்து என்னது நமக்கு y into integrating factor. So this is equal to integral of q times integrating factor dx plus c. இப்போ நமக்கு எல்லா வேல்யூ இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ y அப்படிங்கிறது நமக்கு y தான். இன்டகிரேட்டிங் ஃபேக்டருங்கிறது என்னது? Log x. Okay, so this is equal to integral of q அப்படிங்கிறது என்னது நமக்கு sin two x divided by log x. Okay, நம்மளோட இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் என்னது? Log x into dx plus c. Log x log x வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு இன்டர்வல் ஆஃப் sin two xங்கிறது என்னது? Minus cos two x divided by two plus c. Okay, இப்போ இதை வந்து என்னது நம்ம இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ நம்மளுடைய சொல்யூஷன் என்னது? Y log x, இந்த மைனஸ் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும், ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு cos two x. So this is equal to c. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.